This video is sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing, work from home opportunity, mobile based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to Tamil book reading. இன்றைக்கி நம்ம வந்து காப்பிகேட் மார்க்கெட்டிங் புத்தகத்தை வந்து பார்த்துட்ருக்குறோம். இந்த முன்னுரையில் அடுத்த இதை வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் தொண்ணூற்றி ஐந்து சதவீதத்தினரா அல்லது ஐந்து சதவீதத்தினரா அப்படிங்கிற கேள்வியில் வரக்கூடியது. பெரும்பாலான மக்கள் இக்கதையில் வரும் மேலாளரைப் போல பொருளாதார நெருக்கடி என்று முடிவில்லாத சுழற்சியில் மாட்டிக்கொண்டு ஒரு நம்பிக்கையற்ற சூழலில் உழன்று கொண்டிருக்கின்றார்கள். இந்த கதையில் வரும் மேலாளரைப் போலவே பெரும்பாலான வளர்ந்த நாடுகளில் உள்ள தொண்ணூற்றி ஐந்து சதவீத பணியாளர்கள் பிறரிடத்தில் வேலை செய்பவர்கள். அவர்கள் ஆண்டிற்கு நாற்பதாயிரம் டாலர்களுக்கு குறைவாக சம்பாதிக்கின்றார்கள். ஆண்டுக்கு சுமார் இரண்டாயிரம் டாலர்கள் இரண்டாயிரம் டாலர்கள் வரை அவர்கள் சேமிக்கின்றார்கள். மேலோட்டமாக பார்த்தால் இப்புள்ளி விவரம் குறிப்பிடத்தக்க ஒன்றதாக தோன்றும். குறிப்பாக நாற்பதாயிரம் டாலர்களுக்கு குறைவாக சம்பாதிக்கும் மக்களுக்கு. ஆனால் உண்மை என்னவென்றால் இவ்வுலகிலுள்ள தொண்ணூற்றி ஐந்து சதவீத மக்கள் வாழ்வில் முன்னேறிச் செல்வதில்லை, மாறாக வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருக்கின்றார்கள். அறுபத்தி ஐந்து வயதில் ஒரு சராசரி அமெரிக்கரின் நிதி நிலைமையை பார்க்கலாமா? நீங்கள் எப்படி தொண்ணூற்றி ஐந்து சதவீதத்தினராக ஆவதற்கு வழிகாட்டும் நிதிக்கதவை திறந்திருக்கிறீர்களா? அல்லது ஐந்து சதவீதத்தினரை போன்று பொருளாதார சுதந்திரத்துக்கும் ஏன் பெருஞ்செல்வத்துக்கும் வழிகாட்டும் கதவுகளை திறந்திருக்கின்றீர்களா? அறுபத்தி ஐந்து வயதை அடையும் பெரும்பாலான மக்கள் மடிந்தோ பணமுடையால் நொடிந்தோ அல்லது வாழ்க்கையை சமாளிப்பதற்காக இன்னும் உழைத்து கொண்டோ இருப்பதை காட்டிலும் தங்களுக்கும் தங்கள் குடும்பத்துக்கும் இன்னும் அதிகமாக பணம் வர வேண்டும் என்று விரும்புகின்றீர்கள் என்று நான் நம்புகின்றேன். ஐந்து சதவீதத்தினராக இருப்பதன் முழு பலன்களையும் மக் அதிகமான மக்கள் புரிந்து கொண்டால் மேலும் அதிகமான மக்கள் தங்களுடைய வாழ்க்கையில் மாறுபட்ட கதவுகளை திறக்க முற்படுவார்கள் என்பதே என்னுடைய நம்பிக்கை. ஒரு கணம் கற்பனை செய்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நேரமும் பணமும் ஒரு பிரச்சனையே அல்ல என்று ஒரு கணம் கற்பனை செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய குழந்தைகளை ஒவ்வொரு நாள் காலையிலும் பள்ளிக்கு நடத்தி செல்பவராகவும் உங்கள் வேலை காரணமாக அவர்களுடைய எந்த ஒரு பள்ளி நாடகத்தையோ கால்பந்து விளையாட்டையோ தவறவிட தேவையில்லை என்று நினைத்து பாருங்கள். நீங்கள் உங்களுடைய வேலை நேரத்திற்கேற்ப உங்களுடைய கோல்ஃப் விளையாட்டை திட்டமிடுவதற்கு பதிலாக உங்கள் கோல்ஃப் விளையாட்டிற்கேற்ப உங்களுடைய வேலையை திட்டமிடுவதாக எண்ணி பாருங்கள். நீங்கள் விடுமுறையில் செல்வதாகவும் உங்கள் முறை முதலாளி எதிர்பார்க்கும் நாளில் திரும்பி வராமல் நீங்கள் எப்போது விரும்புகிறீர்களோ அப்போது திரும்பி வருவதாகவும் கற்பனை செய்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு மாதத்தின் இறுதியிலும் நீங்கள் காருக்காக வாங்கிய கடனையும் வீட்டுக்கடன் தவணையையும் உங்களுடைய கடன் அட்டையில் வாங்கிய பொருட்களை தொகையையும் சரியாக திருப்பிச் செலுத்துவதாக கற்பனை செய்து பாருங்கள்.
நீங்கள் ஐந்து சதவீதத்தினரில் ஒருவர் என்றா என்றும் விருப்பம் போல் வந்து செல்வதற்கான பொருளாதார சுதந்திரம் படைத்தவர் என்றும் கற்பனை செய்து கொள்ளு பாருங்கள். இறுதியாக இப்புத்தகத்தை படிப்பதற்காக உங்கள் வாழ்வின் ஒரு மணி நேரம் முதலீடு செய்வதன் மூலம் நீங்கள் எப்பொழுதும் தேடிக்கொண்டிருக்கும் ஒன்றான செல்வத்தை உருவாக்குவதற்கான திறவுகோலை கண்டறிந்து விட்டதாக கற்பனை செய்யுங்களேன். இப்புத்தகத்தின் நோக்கம் என்னவென்றால், ஐந்து சதவீதத்தில் ஒருவர் ஆவதற்கு வாய்ப்பு ஒருவேளை உங்களுக்கு கிடைத்தால் நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்வீர்களா? உங்களுடைய பதில் ஆம் என்று இருக்கும் என்று என்று நான் மனதார நம்புகின்றேன். ஏனெனில் இப்புத்தகமே அதை பற்றித்தான். எந்த கதவை திறந்து திற திறப்பது என்று தெரிந்திருப்பதே பொருளாதார சுதந்திரத்துக்கான ரகசியம் என்பதை வந் என்பதை வரும் பக்கங்களில் நீங்கள் கண்டுகொள்வீர்கள். பெரும்பாலான மக்கள் தொண்ணூற்றி ஐந்து சதவீதத்தினராக இருப்பதற்கு காரணம் அவர்கள் சம்பள தேக்கம், வளர்ச்சி வாய்ப்பற்ற வேலை, பொருளாதார சுதந்திரமின்மை ஆகியவற்றுக்கு இட்டுச் செல்லும் கதவுகளை திறந்திருக்கும் மக்களை பின்பற்றவே பயிற்றுவிக்கப்பட்டுள்ளனர் என்பதை இப்புத்தகம் உங்களுக்கு உணர்த்தும். சுருங்க கூறினால், மக்களில் பெரும்பாலானோர் தவறான திட்டங்களையே பின்பற்றுகிறார்கள். அநேக மக்கள் தற்போது பின்பற்றும் முறை தற்காலிக வருவாயை ஈட்டுவதற்காக உருவாக்கப்பட்ட ஒன்று, மெய்யான செல்வத்தை ஈட்டுவதற்காக அல்ல. ஏனெனில் இது பணத்திற்கான நேரத்தை காவு கொடுக்கும் நேர்கோட்டு வளர்ச்சி திட்டத்தின் அடிப்படையில் அமைந்துள்ளது. மெய்யான செல்வத்தை ஈட்டுவதற்கான திறவுகோல் தூண்டப்பட்ட வளர்ச்சி என்பதையும், பல நூற்றாண்டுகளாக செல்வந்தர்கள் பின்பற்றி வரும் பன்மடங்கு வளர்ச்சி என்று ஆற்றல் மிக்க தூண்டுகோலை பற்றியும் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். செல்வத்தை உருவாக்குவதற்கான ரகசியம் நடைமுறையில் நம் ஒவ்வொருவருக்கும் கிடைக்கக்கூடிய ஒன்று என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். ஏனெனில் இது நாம் அனைவரும் ஏற்கனவே நன்கு அறிந்துள்ள ஒரு உத்தியின் அடிப்படையில் அமைந்துள்ளது. அதுதான் அந்த காப்பியடித்தல். எல்லாவற்றுக்கும் மேலாக செல்வத்தை உருவாக்கும் எளிய முறையை பின்பற்றுவதன் மூலம் சராசரி மக்கள் பணத்திற்காக நேரத்தை காவு கொடுப்பதிலிருந்து விடுபட முடியும் என்பதை நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். இந்த எளிய முறை பொருளாதார சுதந்திரத்துக்கான கதவினை தீர்க்கமான தீர்க்கமாக திறந்துவிடும்.